ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். தென் மாவட்டங்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் கார்த்திகை தீபத் திருநாளும் ஒன்று. அதுவும் சொக்கப்பனை தீபம் ஏற்றுதல் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பனை மரத்தைப் போல வாழ்க்கை முழுவதும் பிறருக்கு உதவியாக இருந்தால் நாம் இப்போது வாழும் வாழ்க்கையிலேயே ஸ்வர்க்கத்தை கண்டு முக்தி அடைய முடியும். இதுவே சொர்க்கப்பனை என்பது சொக்கப்பனையாக காலப்போக்கில் மாறியது. தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் ஏற்றப்படும் சொக்கப்பனை ஒரு முழு பனை மரத்தையே சுற்றி பனை ஓலைகளால் கட்டப்பட்டு தீபம் ஏற்றப்படும். பொதுவாக எல்லா கோயில்களிலும் ஏற்றப்படும் சொக்கப்பனை பனை மரத்தின் உயரம் 30 அல்லது 40 அடி உயரம்தான் இருக்கும். ஆனால் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் ஏற்றப்படும் சொக்கப்பனையின் உயரமோ சுமார் 60 அடி முதல் 70 அடி வரை இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இதை பார்க்கும் போதே மிகவும் பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்கும். எங்களுக்கு தெரிந்த வகையில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில்தான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய சொக்கப்பனையாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதைவிட உயரமான சொக்கப்பனையை நீங்கள் பார்த்திருந்தால் எந்த ஊரில் எந்த கோயிலில் ஏற்றப்படுகிறது என்பதை பதிவிடுங்கள். கொழுந்துவிட்டு எரியும் ஜோதியை சிவமாக எண்ணி வழிபடுவார்கள். ஆனால் chettiyapattu கோயிலில் ஐந்து வீட்டு சுவாமிக்கு அரோகரா, ஐந்து வீட்டு சுவாமிக்கு கோவிந்தா என்ற முழக்கத்துடன் சொக்கப்பனைக்கு தீப ஆராதனையுடன் வலம் வருவர். இது மற்ற கோயில்களில் இல்லாத தனித்துவமான வழிபாட்டு முறை. இன்னும் ஒரு வியக்கத்தக்க செய்தி உங்களுக்காக. பனை மரத்தின் உச்சியில் விளக்கு போன்ற வடிவத்தில் செதுக்கி எண்ணெய் ஊற்றி திரி வைத்திருப்பார்கள். பனை ஓலைகளால் சுற்றப்பட்ட சொக்கப்பனைக்கு அடியில் ஒரு வழியும் வைத்திருக்கிறார்கள். சொக்கப்பனைக்கு தீப ஆராதனை முடிந்தவுடன் annavi ஒருவர் கீழே உள்ள வழியில் சென்று பனைமரத்தின் உச்சியில் தீபத்தை ஏற்றுவார். உடனே அவரும் கீழே வந்து விடுவார். அதன் பின்தான் சொக்கப்பனை கொளுத்தப்படுகிறது.
இதனை எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. இது ஒரு சாதாரண காரியம் இல்லை. 5 நிமிடத்திற்குள் தீபமேற்றி உடனே வருவது அவன் அருளாலே, அவன் தாள் வணங்கினால்தான் எல்லாமே சாத்தியமாகும். ஐந்து வீட்டு சுவாமி அருளால் எல்லாமே வெற்றிதான். இந்த வீடியோவின் இறுதி பகுதியில் சொக்கப்பனைக்கு உச்சியில் இருக்கும் தீபத்தை ஏற்றி கீழே வரும் காட்சியையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த முறை திருக்கார்த்திகை அன்று chettiyapattu கோயிலுக்கு வாருங்கள். ஒரு முழு பனை மரத்தையே எவ்வாறு ஊர் மக்கள் ஒற்றுமையுடன் தூக்கி வந்து கோயிலில் சொக்கப்பனையாக நிலைநிறுத்துகிறார்கள் என்பதை காண வாருங்கள். இது காண கிடைக்காத அரிய காட்சி. இவ்வளோ பெரிய சொக்கப்பனையா என்று ஆச்சரியப்பட வைக்கும் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு வாருங்கள். அவர்களின் அருளும் ஆசியும் பெறுங்கள். ஹரி ஓம் ராமானுஜாய. adiyendasan.
எத்தனையோ மகிமை இருக்கு,
இருக்கு இருக்கு.
அத்தனையும் புதுமையா இருக்கு.
இருக்கு இருக்கு.
எத்தனையோ மகிமை இருக்கு, அத்தனையும் புதுமையா இருக்கு. நம்ம சாமிகளோட வரலாறு யுகத்துக்கும் நிலைச்சு நிற்கும்.